சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி சொல்றாங்க இருப்பு கடம் கொண்டு அடக்குவோங்கதான் நீங்க அடக்கணும் லட்சணத்தை தான் பார்த்தோம் வார்த்தையை பயன்படுத்தும் பொழுது ரகுபதி அவர்கள் வார்த்தையை சரியாக பயன்படுத்தும் இன்னைக்கு எம்எல்ஏவா இருக்கே அமைச்சரா இருக்கேன் எத்தனை நாளைக்கு எம்எல்ஏ அமைச்சராக இருந்திருவீங்க நாளைக்கு காலையில் இருந்துருவீங்களா அதனால எம்எல்ஏவாக இருக்கேன் அமைச்சரா இருக்குன்னு சொல்லிட்டு இந்த வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுனீங்கன்னா உங்களை எப்படி அடக்க வேண்டும் என்பது எங்களுக்கும் தெரியும் நாங்கள் அதை செய்தி காட்டுவோம் முருக பக்தர்கள் மீது கை வச்சீங்கன்னா நீங்க இருக்க மாட்டேன் இன்னைக்கு நான் தெளிவாக சொல்றேன் கேட்டு எங்களுக்கும் தெரியும் எப்படி உங்களை அடக்க வேண்டும் எங்களுக்கும் தெரியும் பொறுத்துக்கிட்டு இந்த மிரட்டு உருட்டு கரவேட்டி கட்டி இருக்கிற திமுக நீ போஸ்ட் அடிச்சு விட்டுறவங்க சொல்லி இத்தனை காலமா சும்மா அங்கிருந்த திருப்பரங்குன்றத்தை ஊதி பெரிதாக்குது யார் நவாஸ்கனி என்ன ரைட்ஸ் இருக்கு அங்க போய் மாமிசம் என்ன ரைட்ஸ் இருக்கு வெறும் காவி வேட்டியை கட்டிக்கிட்டு பட்டைய போட்டுக்கிட்டு நான் முருக பக்தன் நான் சிவபக்தன் சொல்லி தெரிஞ்சால் மட்டும் பத்தாது சேகர்பாபு அவர்கள் உண்மையான ஒரு சனாதன தர்மத்தை நம்பிக்கை இருக்கக்கூடிய மனிதர்னா சனாதன தர்மம் இந்து தர்மம் வேறுபடுத்தாதுங்க நான் இஸ்லாமியர்களாக இருந்தாலும் நம்ம சகோதரர்கள் தான் திருப்பரங்குன்றத்தில் ஆர்ப்பாட்டம் பண்ணவர்கள் முக்கியத்தில் பாஜகவை சேர்ந்தவர்கள் மட்டுமே சேர்ந்தவர்கள் அமைச்சருக்கு சேகர்பாபு அவர்களுக்கு சில விஷயத்தை நான் தெளிவுபடுத்த விரும்புகின்றேன் அவருக்கு திருப்பரங்குன்றத்தினுடைய சரித்திரம் சேகர்பாபு அவர்களுக்கு தெரியுமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் சுதந்திரத்திற்கு முன்பு இதே பிரச்சனை இங்கே வரும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய சப்ஆார்டினேட் ஜட்ஜி ஒரு தீர்ப்பு கொடுக்குறாங்க திருப்பரங்குன்றம் கோயில் எந்த டவுட்டு மேல தேவஸ்தானத்துக்கு சொந்தம் மலை யாருக்கு சொந்தம் அந்த பகுதிக்குள்ளே அரசு இருந்து அரசுக்கு சொந்தமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தாறில் கொடுக்கப்பட்ட தீர்ப்பு என்பது மிக தெளிவாக இருக்குது திருப்பரங்குன்றத்தை பொறுத்தவரை அது முழுமையாக கோயிலுக்கு சொந்தம் அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் அப்பீலுக்கு போகிறாங்க ஹைகோர்ட்டு முப்பது நாள் சபார்டினேட் ஜட்ஜில் நடந்த ஒரு என்கொரி ஒரே நாள் ஹைகோர்ட்டில் இருவரும் சமாதானமாக போங்கன்னு சொல்கிறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று ஃபைனல் ப்ரிவி கவுன்சில் அதுதான் ஹையஸ்ட்டு லா ஆஃப் த லேண்டு ப்ரிவி கவுன்சில் என்ன சொல்கிறாங்கன்னா இது மிக தெளிவாக இது முழுமையாக சபார்டினேட் ஜட்ஜ் கொடுத்துருக்கக்கூடிய தீர்ப்பை ஏற்றுக்கிறோம் இது முழுமையாக கோயிலுக்கு சொந்தம் அதோட பிரச்சனை முடிஞ்சுது அதன் பிறகு ரயில்வேஸ் அந்த கோயில் இருக்கக்கூடிய பாறையெல்லாம் உடைச்சி அதை மைனிங் பண்ண முற்பட்ட பொழுது கூட திருப்புரங்குன்ற கோயிலுடைய அத்தாரிட்டிஸ் அதை தடுக்கிறாங்க நான் சொல்கிறது ஆங்கிலேயர்கள் காலத்தில் இன்றைக்கி ஆங்கிலேயர்கள் இந்து மக்களுக்காக தற்காத்த ஒரு கோயிலை இப்போ இருக்கக்கூடிய அந்த திராவிட கும்பல் குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் அதை கொடுப்பதற்கு தயாராக தான் வேடிக்கை அதனால் சேகர்பாபு அவர்கள் முதல்ல இதெல்லாம் பேசுறதுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று பிரிவி கவுன்சிலினுடைய தீர்ப்பு எடுத்து படிக்கட்டும் இன்றைக்கி புதிதாக இன்னொரு மதத்தை சார்ந்தவர்கள் இதை பிரச்சனை ஆரம்பிக்கிறாங்க மேலே காவல்துறை அனுமதிக்கிறாங்க அவங்க போய் சாப்பிட்றாங்க ஆடு எடுத்துகிட்டு போகிறாங்க ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பியை எடுக்கிறாங்க ஒரு எம்பிமான நடவடிக்கை எடுக்க துப்பில் அவருக்கு இன்றைக்கி சேகர்பாபு அவர்கள் வீரவசனம் பேசிகிட்டு இருக்காங்க சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி சொல்கிறாங்க இரும்பு கடம் கொண்டு அடக்குவோம் உண்டு தான் நீங்கள் அடக்கின லட்சணத்தை தானே பார்த்தோம் தமிழ்நாடு ஃபுல்லாக உங்கள் காவல்துறை எங்கே போய் யாரை பிடிக்கணும்னா சாதாரணமாக பெண்கள்கிட்ட குழந்தைகள்கிட்ட யார் தவறு பண்ணுறாங்களோ அவங்கள போய் பிடிக்கணும் அந்த காவல்துறையை பாரதிய ஜனதா கட்சி கிட்டத்தட்ட முந்நூற்றம்பது பேர்த்துக்கு மேலே வீட்டில் நைட்டு ரெண்டு மணிலருந்து காவல்துறை அங்கே போட்டு அவங்கள கைது பண்ணி வச்சுருக்கிறீங்க நன்றி சொல்லிக்கிறேன் காவல்துறைக்கு ஏன்னா அந்தந்த ஊரில் பாரதிய ஜனதா கட்சி தலைவர்களை நீங்கள் பெருசாக வளர்த்துக்கிட்டு இருக்கீங்க தெருவில் வந்து எங்கள் ஆளுகளை பெரிய ஆகிட்டுருக்கிறாங்க ஓ போலீஸ் பத்து பேர் வந்து கைதாக பண்ணுற அளவுக்கு நீங்கள் பெரிய ஆள் ஆகிட்டீங்களா அதனால் முதல்ல தமிழக காவல்துறைக்கும் முதலமைச்சருக்கு நன்றி சொல்லிக்கிறேன் நேற்று முந்நூற்றம்பதுக்கு மேற்பட்ட இடத்துல தமிழக பாரதிய ஜனதா கட்சியை கைது பண்ணி வச்சதுக்கு ஏன்னா நீங்களே மக்கள் அவங்களை கொண்டு வர்றேங்க அதே நேரத்துல இந்த காவல்துறை எங்க பயன்படுத்தி இருக்கணும் நான்கு மணிக்கு மதுரை மெட்ராஸ் ஹைகோர்ட் பெஞ்ச் மதுரை பெஞ்சில் தீர்ப்பு வந்த பிறகு எங்க போச்சு உங்களுடைய கௌரவம் உங்கள் வீரமெல்லாம் ஒரு மணி நேரத்துல மக்கள் சேர்ந்துருக்கிறாங்க தீர்ப்பு கொடுக்கப்பட்டு ஒரு மணி நேரத்துல மக்கள் வந்து நிற்கிறாங்கன்னா எந்த அளவுக்கு தன்னெழுச்சியாக மக்கள் வந்திருக்கிறாங்க அதனால் சேகர்பாபு அவர்கள் முதல்ல சரித்திரத்தை தெரிஞ்சிக்கணும் வெறும் காவி வேட்டியை கட்டிக்கிட்டு பட்டையை போட்டுக்கிட்டு நான் முருக பக்தன் நான் சிவபக்தன்னு சொல்லி மட்டும் பத்தாது சேகர்பாபு அவர்கள் உண்மையான ஒரு சனாதன தர்மத்தை நம்பிக்கை இருக்கக்கூடிய மனிதர்னா சனாதன தர்மம் இந்து தர்மம் வேறுபடுத்தாதுங்கண்ணா இஸ்லாமியர்களாக இருந்தாலும் நம்ம சகோதரர்கள் தான் ஆனால் இதில் பிரச்சனை ஆரம்பிப்பவர்கள் யார் இத்தனை காலமாக அமைதியாக இருந்த திருப்பரங்குன்றத்தில் பிரச்சனை ஏற்படுத்தியிருப்பவர் யார் இதை முதல்ல பாபா அவர்கள் ரகுபதி அவங்க வந்து இரும்பு கடத்தை கொண்டு அடக்கோன்னு அந்த சீன் போட்டு சுற்றுனீங்கன்னா உங்களை எப்படி அடக்க முடியும் என்று எங்களுக்கு தெரியும் அதே மாதிரி நாங்கள் அடக்கி காட்டும் அதுக்குள்ளே போக வேண்டாம்னு நினைக்கிறேன் அதனால் வார்த்தையை பயன்படுத்தும் பொழுது ரகுபதி அவர்கள் வார்த்தையை சரியாக பயன்படுத்தணும் இன்றைக்கி எம்எல்ஏவாக இருக்கேன் அமைச்சராக இருக்கேன் எத்தனை நாளைக்கு எம்எல்ஏ அமைச்சராக இருந்துருவீங்க நாளைக்கு காலையில் இருந்துருவீங்களா அதனால் எம்எல்ஏவாக இருக்கேன் அமைச்சராக இருக்குன்னு சொல்லிட்டு இந்த வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுனீங்கன்னா உங்களை எப்படி அடக்க வேண்டும் என்பது எங்களுக்கும் தெரியும் நாங்கள் அதை செய்தி காட்டும் மக்கள் பிரதிநிதியாக இருக்கிறீங்கிற ஒரே காரணத்துக்காக மரியாதை கொடுக்குறோம் அந்த மரியாதையை தற்காத்து கொண்டு பேசுகின்ற வார்த்தைகள் சரியாக இருக்கணும் அதனால் இரும்பு கடம் கொண்டு அடக்குவோம் இவங்கள நான் தப்பு பண்ணவங்களா இவங்களாம் நான் கஞ்சா விற்றவங்களா இவங்களாம் பெண்கள் மீது கை வச்சவங்களா இவங்களாம் முருகபெருமானுக்காக பக்தர்களாக அங்கே திருப்பரங்குன்றத்தில் அந்த பகுதியில் கோட் அனுமதி கொடுத்த பிறகு அங்கே சேர்கிறவங்க எப்படி இரும்பு கடத்து கொண்டு அடக்குவீங்க அவங்களா நான் தப்பானவங்களா இன்றைக்கி நான் முதலமைச்சருக்கு சொல்கிறேன் தமிழகத்தில் லோக்சபா ஒரு கேள்விக்கு வந்து பதில் சொல்லியிருக்கிறாங்க எந்த அளவுக்கு தமிழகத்தில் கஞ்சா புழக்கம் அதிகமாக இருக்குன்னு அதை நான் படிக்கிறேன் கேளுங்கள் அதில் கவனம் கொடுங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தமிழ்நாட்டில் என்டிபிஎஸ் யாரெல்லாம் போதைப் பொருள் விற்கிறாங்களோ மொத்தமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் போடப்பட்ட வழக்கு ஒன்பதாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி இரண்டு பேருக்கு மேலே வழக்கு போட்டுருவாங்க என்டிபிஎஸ் கேஸ் இதே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு எவ்வளோ போட்டிங்க திமுக ஐநூற்றி எண்பத்தெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எவ்வளோ போட்டிங்க நானூற்றி இருபத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எவ்வளோ போட்டிங்க நூற்றி பதிமூணு வெக்கமாக இல்லையா ஒரே ஒரு மா ஒரே ஒரு வருஷத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கஞ்சா வழக்கு என்டிபிஎஸ் ஒன்பதாயிரத்தி என்பதாயிரத்தி முப்பத்தி இரண்டு வழக்கு போட்டிருக்கோம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு மூன்று ஆண்டுகளும் சேர்ந்து மொத்தமாக போட்டப்பட்ட வழக்கு ஆயிரத்தி நூற்றி இருபத்தி ரெண்டு எப்படி கஞ்சா எங்கள் கட்டுப்பா இதுவாகும் எப்படி நீங்கள் ஸ்டாப் பண்ணுவீங்க நீங்க கஞ்சாவுடைய தலைநகரமாக தமிழகம் இருக்குன்னா இதுலயே தெரியுது லட்சணம் தெரியுது என்டிபிஎஸ் நீங்கள் கேஸ் போட்ட லட்சணம் தெரியுது இங்கே காவல்துறையை பயன்படுத்தணுமா அதை விட்டுட்டு முந்நூற்றம்பது ஐம்பது பிஜேபியினுடைய வீட்டுல போய் காலையிலிருந்து நான் கைது பண்ணி சிறையில வைப்பேன் வெக்கமா இல்லையா உங்களுக்கு எல்லாம் இதுல வீரவசனம் அமைச்சர் பாபா அவர்கள் ரகுபதியை போன்றவர்கள் வெக்கமே இல்லாம வீரவசனம் பேசி கொண்டு அதனால் இரும்பு கடம் கொண்டு அடக்குவனு முருக பக்தர்கள் மீது கை வச்சீங்கன்னா நீங்க இருக்க மாட்டேங்க நான் தெளிவாக சொல்றேன் கேட்டு எங்களுக்கும் தெரியும் எப்படி உங்களை அடக்க வேண்டும் எங்களுக்கு தெரியும் பொறுத்துக்கிட்டு இருக்கும் தார்மீக ரீதியா கோட் என்ன அனுமதி கொடுத்துருக்காங்களோ அதுபடி இது நடந்துகிட்டு இருக்கு இத்தனைக்கும் நான் அந்த இடத்துக்கு போக கூட இல்லை அதனால் இரும்பு கடம்னு இன்னொரு முறை இந்த வார்த்தையெல்லாம் பயன்படுத்தி மிரட்ட பார்த்தீங்கன்னா ரகுபதி அவர்கள் இருக்கிற அவருக்கே தெரியாது அதனால் நான் அமைதியான முறையில் அறவழி முறையில் சொல்கிறேன் அமைச்சர் என்பதை தெரிஞ்சு சொல்கிறேன் இந்த மிரட்டு துருட்டுறதெல்லாம் கரைவேட்டி கட்டி திமுக காரங்கிட்ட இன்பநிதிக்கு போஸ்ட் அடித்து ஓட்டுறவங்கள்ட்ட ஏன்னா முருக பக்தர்களை பார்த்து அமைதியான முறையில் அறவழி அத்தனை பேர் சேர்ந்தாங்க என்ன பண்ணாங்க பஸ்ஸை உடைச்சாங்களா தீ வச்சு கொடுத்தாங்களா பொது சொத்துக்கு சேதம் விளைவிச்சாங்களா அமைதியான முறையில் வந்து அமைதியான முறையில் பேசிட்டு போயிருக்கிறாங்க அதனால் தமிழகத்தில் அன்னைக்கு பிரச்சனை உருவாக்குவது யார் பிரச்சனை உருவாக்குவது திமுக இத்தனை காலமாக சும்மா அங்குறது திருப்பரங்குன்றத்தை ஊதி பெரிதாக்கியது யார் நவாஸ்கனி போறங்க என்ன ரைட்ஸ் இருக்கு அங்கே போய் மாமிசம் சாப்பிட்றக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு அதையெல்லாம் மேலே நீங்கள் கைது பண்ணீங்களா நடவடிக்கை எடுத்தீங்களா காரணம் அப்பீஸ்மெண்ட் மைனாரிட்டி கம்யூனிட்டி அப்பீஸ்மெண்ட் ஓட்டு எனக்கு வேணும் அப்போ தான் அவங்க ஓட்டு போடுவாங்க அதற்கு அக்கறை சொல்லக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் அமைதியான முறையில் இந்து பக்தர்கள் வந்தால் முருக பக்தர்கள் வந்தால் ஏன் கை வைக்கிறீங்க நான் திரும்ப சொல்ல வேண்டிய ஒரு கடமை கவுன்சில் காவல்துறையை ரெண்டு கேஸ் போட்டு வச்சிருக்காங்க மூணு வருஷத்துல ஒரே வருஷம் ஒன்பதாயிரத்து அறுநூத்தி முப்பத்தி ரெண்டு அங்க போடுங்க சந்தோஷப்படுறோம் அதை வீரவசனத்தை பிஜேபி தலைவர்கள் மீது தொண்டர்கள் மீது காட்டாது ஒரு ஒரு நாளுமே எங்கன்னா இன்னைக்கு தமிழகத்தில் காலையில் நம்ம எல்லாம் சாமி கும்பிட்டு தான் எந்திரிக்கணும் நேற்றைய விட இன்றைக்கி என்ன கோரமாக இருக்கும் இன்னைக்கு விட நாளைக்கு என்ன கோரமாக இருக்கும் கிளம்பாக்கத்தில் சென்னையினுடைய மையப்பகுதியில் ஒரு பெண்ணை ஆட்டோவில் ஒருத்த கடத்திட்டு போகிறான் அதை பார்த்த யாரோ ஒரு நபர் நல்ல ஒரு மனிதர் போலீஸ் கண்ட்ரோல் ரூமுக்கு ஃபோன் பண்ணி அந்த பெண்ணை மீட்க வேண்டிய கட்டாயம் நமக்கு வந்திருக்கு சென்ட்ரல் சிட்டியில் இவ்வளவு போலீஸ் வச்சுருக்கிறீங்க ரோந்து படை வச்சுருக்கிறீங்க வண்டி வச்சுருக்கிறீங்க டூ வீலர் வச்சுருக்கிறீங்க பேட்ரோல் ஃபோர்ஸ் இருக்குது பிங்க் வண்டி இருக்கு கட்டுப்படுத்த முடியல ஒரு சாதாரண மனிதன் அதை பார்த்து விட்டு கண்ட்ரோல் ரூமுக்கு சொல்லி பிடிக்கிறீங்கன்னா இதை பார்த்து பாபு ரகுபதி போறவர்கள் வெக்கப்பட வேண்டும் இவங்களை இரும்பு கடன் கொண்டு அடக்குங்களே முருக பக்தர்களை இரும்பு கடம் கொண்டு அடக்குவதற்கு முன்பு இவங்களே இரும்பு கடன் கொண்டு அடக்க மாட்டேறீங்க கஞ்சா வைக்கிறவனே இரும்பு கடம் கொண்டு அடக்கும் இரும்பு கடம்ங்கிறது முருக பக்தர்கள் இந்துக்கள் இரும்பு இரும்புக்கரம் மிச்சவங்க மேலே கரம் இல்லை ஏன்னா மிச்சவங்க ஓட்டு அப்படி போட மாட்டாங்க இல்லைங்களா இந்துக்கள் ஓட்டு அப்படி பிரித்து பிரித்து போடுவாங்க என்ன வேணாலும் அவமானப்படுத்திக்கலான்னு அதனால திருப்பரங்குன்றத்திலே நேற்று நடந்திருப்பது ஆரம்பம் மட்டும்தான் இது ஆரம்பம் தான் நேற்று அந்த எழுச்சி என்பது ஆரம்பம் வருகின்ற காலத்தில் திமுகவுக்கு தக்க பதிலடி கொடுக்கப்படும் பதிலடி புகட்டப்படும் நிச்சயமாக அவங்கள உறந்துக்குவாங்க